நண்பர்களே, தகுதி வாய்ந்த ஒருவருடைய வெற்றி என்பது தாமதமாகலாமே தவிர யாராலும் தடுக்க முடியாது, எந்த காலத்திலும் தவிர்க்க முடியாது. கிரிக்கெட் பிளேயர் தோனி கிரிக்கெட் விளையாடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்டேன். சார், அவர் வார்மிங் பண்ணிக்கிட்டு இருந்தார் சார், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி. ஐயோ, அது இல்லைங்க, கிரிக்கெட்டில் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னா. தெரியாது அப்படின்னா. அவர் இந்தியன் ரயில்வேல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருடைய மேலதிகாரி ரூம்ல மட்டும்தான் கிரிக்கெட் அந்த லைவ் டெலிகாஸ்டுக்குரிய டிவி இருந்தது. சார் ப்ளீஸ், ஸ்கோர் என்னன்னு மட்டும் பார்த்துட்டு என் செக்ஷனுக்கு போயிடுறேனே அப்படின்னு அனுமதி கேட்டார். வா, நீ என்ன போய் என்ன ஜெயிச்சா கொடுக்க போற, கிரிக்கெட் கப்பா வின் பண்ணி கொடுக்க போற, போய் உட்காரியா, வேலையை பாரியா, நீ வேற எதிர்த்து வந்துட்ட அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டார். பார்க்காமலே போயிட்டார் அவர். எட்டு வருஷம் கழிச்சு அதே தோனி இந்திய நாட்டுக்கு கிரிக்கெட் கப்பை வென்று எடுத்து கொண்டு வந்தார். மைக்கேல் ஜோர்தான் ஒரு அமெரிக்கால ஒரு பையன், அவனை அவங்க தெரு டீம்ல சேர்க்கல, ஸ்கூல் டீம்ல சேர்க்கல, காலேஜ் படிக்கும் பொழுது காலேஜ் டீம்லையும் சேர்க்கல, அவங்க ஊர்ல உள்ள டீம்லையும் சேர்க்கல, எந்த டீம்லையும் பாஸ்கெட் பால் டீம்ல ஆடவே இல்லை. அவனா போட்டு போட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். அமெரிக்காவில் ரெண்டு தடவை ஒலிம்பிக் இருக்கு. அமெரிக்க நாட்டிற்காக பாஸ்கெட் பால் டீமுக்கு தங்க மெடலை வின் வின் பண்ணி கொடுத்தது மைக்கேல் ஜோர்டான். நண்பர்களே, தகுதி வாய்ந்த ஒருவருடைய வெற்றி என்பது தாமதமாகலாமே தவிர யாராலும் தடுக்க முடியாது, எந்த காலத்திலும் தவிர்க்க முடியாது.